வாங்க, welcome to SAIKANDHI Kitchen. இன்றைக்கி நாம் கார பணியாரம் செய்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம வீட்டில் இருக்கிற இட்லி மாவை வச்சு எப்படி செய்யலாம். அதுக்கு ஒரு கப்பு இட்லி மாவு எடுத்துக்கிறோம். இந்த பணியாரத்துக்கு தேவையான மசாலா சாமான் என்னென்னு பார்த்துடலாம். இது ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம் எடுத்துக்கோங்க. இது செரிமானத்துக்கு ரொம்ப நல்லது. மிளகு அரை டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. பச்சை மிளகாயை இப்படி நைஸாக பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. கடுகு உளுத்தம் பருப்பு எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கடலை பருப்பு ஒரு டீஸ்பூன் போதும். இஞ்சி வந்து சின்ன சின்னதாக அப்படி பொடியாக கட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா துருவிக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. கொத்தமல்லி, இந்த பணியாரத்துக்கு தேவையான கொத்தமல்லி, கருவேப்பிலை கொத்தமல்லி. இப்போ வந்து நம்ம எப்படி தாளிக்கிறது அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஒரு வாணல் அடுப்பில் வச்சு இது காஞ்சிட்ருக்கு. இதில் வந்து தேவையான அளவு கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதெல்லாம் வதக்கிடலாம், அந்த பொருளெல்லாம் வதக்கிடலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ வந்து கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுட்டு அது பொரிஞ்சிக்கிட்டே இருக்கும்போது கடலை பருப்பு போட்டுருவோம். அப்போ தான் வந்து அது சேர்ந்து வறுபடும். இப்போ வந்து பச்சை மிளகா போடுறோம். இது வறுபட்டுருச்சு. இப்போ மிளகு ஜீரகம் இது லைட்டாக பொரிஞ்சால் போதும். இப்போ இந்த இஞ்சி நறுக்கி வச்சுருக்கிற இஞ்சி, இந்த வெங்காயம் இதெல்லாம் போட்டு வதக்கிறோம். லைட்டாக தான் நம்ம வதக்க போகிறோம், ரொம்ப ட்ரை ரோஸ்ட் கிடையாது இது. ஏன்னா பணியார கலர் மாதிரி இருக்கும். சும்மா ஒரு தாளிப்பு தான் இது. லைட்டாக வதக்கிக்கிறோம், அவ்வளோதான். இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த மாவில் இதை கொட்டிடுறோம். வெங்காயம் ரொம்ப வதக்க வேண்டியது, அப்போ தான் கொஞ்சம் பச்சையாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப வெந்துடுச்சு அப்படின்னா ப்ரௌன் கலர் ஆகிடும். இப்போ இந்த மாவோட கலந்துடலாம். கலந்து ரெடியாக வச்சுக்கலாம். இப்போ குழி பணியார பாத்திரம் வந்து ஏற்கனவே நான் காய வச்சு வச்சுருக்கேன். அதில் எல்லா இதுலேயும் கொஞ்சம் ஆயில் ஊற்றி ரெடியாக வச்சுக்கோங்க, காஞ்சிட்டே இருக்குது. இப்போ வந்து நம்ம வந்து இதை வந்து அதில் ஊற்றி எடுக்க போகிறோம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் உப்புலாம் போட தேவையில்லை, ஏன்னா ஏற்கனவே நம்ம உப்பு போட்டிருக்கோம். இது தேங்காய் சட்னி கூட இஞ்சி சட்னி கூட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஏற்கனவே இஞ்சி சட்னி வீடியோ போட்டிருக்கேன். ஈவினிங் வந்து ஒரு நல்ல ஸ்நாக்ஸ் இது, பசங்களுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்குன்னு நீங்கள் மாவு தனியாக அரைக்க வேண்டியதில்லை.
இப்போ இது வேகட்டும். இதுக்கு ஒரு மூடி போட்டுடலாம். ஆயில் ஊற்றிட்டு இதை சுற்றி தேவையான அளவு எண்ணெய் ஊற்றணும். இது நல்லா வரும், நல்லா வெந்து அழகாக வரும். ஒட்டாது, கீழே எல்லாம் ஒட்டாது. மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸு சிம்மில் வச்சுருங்க. அப்புறம் பரட்டி போடணும். இப்போ கொஞ்சம் வெயிட் பண்ணலாம் வேகிற வரைக்கும். இப்போ வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். இப்போ பெரட்டி போடணும். அதை நீங்கள் எதுவும் சோடா போடுறது எதுவுமே தேவையில்லை. இந்த பணியாரத்துக்கு நல்லா ஒட்டாமல் நல்லா வரும். பசங்களுக்கு ஈவினிங் வந்தாங்கன்னா இதை செஞ்சு கொடுங்க. இதிலே காரம் எல்லாமே இருக்கிறதுனால வீட்டில் இருக்கிற சைட் டிஷ் வச்சு சாப்பிட்லாம். சட்னி தேங்காய் சட்னி கூட நல்லாயிருக்கும். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிளாக முடிஞ்சிடும். ஒரு தோசையோ இட்லியோ பண்ணும்போது இதையும் ஒரு சைட் டிஷ்ஷாக நீங்கள் சைடு டிஃபனாக பண்ணலாம். ரெண்டு டிஃபன் பண்ண மாதிரி இருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது கொஞ்சம் வேகணும் நல்லா. பெரட்டி போட்ட பிறகு நல்லா ஃப்ளேம் வச்சு நல்லா வேக வச்சிடணும். சிம்மில் வைக்க வேண்டியதில்லை. அப்போ தான் உள்ளே உள்ள வெங்காயம்லாம் வேகும். இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம பணியாரத்தை எடுக்கலாம். பணியாரத்துக்கு எடுக்கிறதுக்குன்னு இந்த மாதிரி ஒரு கம்பி விற்கிது கடையில், அதை வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி பணியாரம் எடுக்கிறதுக்கு கையால் எடுக்காதீங்க, சுடும். இப்போ பணியாரம் ரெடி. கார பணியாரம் ஒரு செட்டு எடுத்தாச்சு. இப்போ நம்ம அடுத்த ஷிஃப்ட்டு ஊற்றுறோம். இதனால் செஞ்சு கொடுங்க. வெளியில் டிஃபன் எடுத்துகிட்டு போகிறவங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரே இட்லி தோசை அப்படின்னு போர் அடிக்காமல் டிஃப்ரெண்ட்டான ஒரு டிஃபன் ஸ்நாக்ஸ் கூட சொல்லலாம். பசங்களுக்கு ஈவினிங் வந்தால் ஒரு கார சட்னி அரைச்சி இதை வச்சிங்கன்னா நல்லா மேட்சாக இருக்கும். அடுத்த தடவை சுவையான கார சட்னி எப்படி பண்ணுறது அப்படின்னு நான் ஒரு வீடியோ போடுறேன். டிஃப்ரெண்ட்டான மெத்தடில் செய்வேன், பாருங்கள். இப்போ இதை மூடிடலாம்.
இப்போ சுவையான பணியாரம் ரெடி. இது ரொம்ப ஒரு கப்பு மாவில் நம்ம இவ்வளோ பணியாரம் செய்ய முடியும். இதை நமக்கு வெளியில் ஹோட்டலில் போய் சாப்பிட்டோம் அப்படின்னா இது நம்ம இவ்வளோ ஆரோக்கியமாக கிடைக்குமாங்கிறது தெரியாது. அதனால் பசங்களுக்கு வீட்டில் செஞ்சு கொடுங்க. ரெண்டாவது இந்த நான்ஸ்டிக் யூஸ் பண்ணுறதை அவாய்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி இண்டாலியம் பாத்திரம் வாங்கி பழகிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி அழகாக வரும், பணியாரம் சூப்பராக வரும். இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இதே அடுத்த ஷிஃப்ட்டும் நான் போட போகிறேன். இவ்வளோ வரும் பணியாரம். யாராவது கெஸ்ட் வந்துட்டாங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இப்போ நான் பிடிக்க இப்போ காஞ்ச உடனே கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க. அப்போ தான் பெரட்டி விடுறதுக்கு வசதியாக இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பணியாரம். இதுக்குன்னு ஸ்பெஷல் மாவு கிடையாது, இட்லி மாவு தான் நம்ம யூஸ் பண்ணுற இட்லி மாவு. நார்மலாக நம்ம இட்லி தோசைக்கு எப்படி எடுக்கிறோம், ஒரு 2 கப்பு புழுங்கல் அரிசி அப்படின்னா ஒரு அரை டம்ளர் பச்சரிசி, ஒரு அரை டம்ளர் உளுந்து, ஒரு டீஸ்பூன் வெந்தயம், அதுலேயே இந்த மாதிரியான ஒரு பணியாரம் வரும். அந்த மாதிரி இட்லி மாவு அரைச்சி வச்சுக்கோங்க. நான் அந்த மாதிரி மெஷர்மெண்ட்டில் தான் நான் அரைச்சேன்னா நெக்ஸ்ட் டைம் ஒரு வீடியோ போடுறேன் இட்லி மாவு எப்படின்னு. சுவையான இட்லி மாவில் கார பணியாரம் ரெடி. தேங்காய் சட்னியோட கார சட்னி கூட சாப்பிட்லாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது அந்த சேனலை பார்த்துட்டு சாய்காந்தி சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thanks. இன்னொரு வீடியோவோட நான் சந்திக்கிறேன்.